அனைவரும் வாழ்க வளமுடன். நண்பர்களே, நீங்கள் பார்ப்பது இன்று குன்றக்குடி அடிவாரத்தில் ஒரு சிறு விவசாயிடமிருந்து 30 ரூபாய்க்கு வாங்கிய வாழைப்பழம். வாங்கிய பிறகு மனசாட்சி பேசுகிறது. இந்த பழங்களை உருவாக்க அந்த விவசாயி எத்தனை நாள் தன்னுடைய கேர் உழைப்பை தந்திருப்பார் என்று பார்த்தால், பழத்திற்கு பணம் கொடுத்தாச்சு. அவைகளை உருவாக்க அந்த விவசாயி தந்த கேருக்கும் உழைப்பிற்கும் அந்த 30 ரூபாய் கட்டுமா? நண்பர்களே, அந்த உழைப்பிற்கு கேருக்கு நாம் ஒருபொழுதும் விலை கொடுக்க முடியாது. இதை கொடுக்கும் இயற்கைக்கும் நாம் எந்த விலையும் கொடுக்க முடியாது. நம் விசுவாசத்தை மட்டுமே தர முடியும். அந்த சிறு விவசாயிக்கும் இயற்கைக்கும் நம் விசுவாசத்தை மனதில் வைப்போம். அந்த சிறு விவசாயிக்கும் இயற்கைக்கும் நாம் பட்ட கடன் அப்பொழுதுதான் தீரும். இப்படி நாம் பட்ட கடன் பூமியிலே ஆயிரம் இருக்கு, அதை அடைக்கவே முடியாது செல்வம் ஆயிரம் இருந்தும். நண்பர்கள், வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவரும் வாழ்க வளமுடன்.